ஊரை காவல் காத்தவன் காமிண்டனாக இருப்பான். கிபி பதினோராம் நூற்றாண்டு வரை காமிண்டன் என்பதுதான். இன்றைக்கு அதனுடைய பெயர் கவுண்டன். காமிண்டன் தான் கவுண்டன். ஆனால் பதினோராம் நூற்றாண்டுக்கு முன்னால் கவுண்டர் இல்லை. கள்ளர் உண்டு, மறவர் உண்டு, அகம்படியர் உண்டு, செட்டியார் உண்டு. வெளிநாட்டுக்கு போனால் செட்டி செட்டியாவதும் உண்டு, செட்டி சேட்டாவதும் உண்டு, சேட் சேட்ஜியாவதும் உண்டு. அதை தனிக்கு சொன்னார்கள். மூல முதல் எல்லாற்றுக்கும் கொடுத்தோம், சொற்களை கொடுத்தோம். நாம் செய்த தொழிலின் காரணமாக அவர்களுக்கு பெயரை கொடுத்தோம். எதிரி நாட்டினுடைய படையை கள்ளத்தனமாக ஆய்ந்து வருகிறவனுக்கு பெயர் கள்ளன். அரண்மனை செயல்களை பார்ப்பவனுக்கு பெயர் அகம்படியன். எதிர்த்து நின்று போரிடுகிறவனுக்கு பெயர் மறவன். விளைகின்ற பொருளை செட்டாக வாங்கி விற்கின்ற அதற்கு அளவாக ஊதியம் வைத்து விற்பவனுக்கு பெயர் செட்டி. நான் ஆசிரியர், ஓய்வு பெற்ற ஆசிரியர். ஆசை என்றால் குற்றம். மாணவரிடத்தில் ஆசை இல்லாமல் செய்கின்றவர் ஆசிரியர். அதே போல மரத்தில் இருக்கிற ஆசு நீக்குகின்றவருக்கு பெயர், வாயால் சொல்லி நீக்க முடியாது, அதை அறிந்து எடுக்க வேண்டும், ஆசாரி. சொற்பொருள் அடிப்படையிலே ஆசாரியும் ஆசிரியரும் ஒன்றுதான். ஆனால் இருவருக்கும் ஒரே மதிப்பா? இப்பொழுது என்னாகிறது? ஆசாரி என்ற சொல் இழிவு என்று அதை விஸ்வகர்மாக்கி விட்டார்கள். கோணார் என்பதை கூட இப்பொழுது யாதவராகி இப்ப யா தவ் நல்லாவே தவுங்க தவ் என்கிறார். நாடாரை கூட பண்டாரியாக்குற முயற்சி நடந்து கொண்டு இருக்கிறது. காரணம், இந்த பின்னோக்கி பார்க்கின்ற வரலாற்று வாய்ப்பை நாம் வழங்காதது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். எல்லா சாதிக்கும் ஒரு காரணம் உண்டு. சான்றோர் என்றால் இன்றைக்கு இருக்கிற சான்றோருக்கான பொருள் வேறு. சான்றாக வாழ்பவர் சான்றோர். ஆனால் சங்க இலக்கியத்திலே சான்றோர் என்றால் வீரர். போர் வீரராக இருந்தவருக்கு பெயர் சான்றோர். சான்றோர் தான் சாணார் ஆனார், சாணார் தான் நாடார் ஆனார். குந்தம் என்றால் அது போர்க்கருவி. போர்க்காலங்களிலே அவர் குந்தம் என்ற கருவியை ஏந்துவார். ஓய்வு காலங்களிலே குந்தம் என்ற கருவியை போட்டு நெசவு செய்வார். அவர்தான் செங்குந்தர். தந்தை அளவாக வணிகம் செய்கின்ற செட்டியாராக இருப்பார். அவருடைய மகன் எனக்கு உட்கார்ந்து செய்கிற வேலையெல்லாம் பிடிக்காது, வயிற்று வேறு தொந்தி வந்துடுது, நான் வீரத்தோடு இருக்க வேண்டும் என்பான். நீ ஊர்காவல் செய், அவன் கவுண்டனாக இருப்பான். அவனுடைய மகன் எனக்கு மரத்திலே கலைப்பொருள் செய்கின்ற ஆர்வம் என்று அவன் ஆசாரியாக இருப்பார். இதுதான் தமிழ் சமூக வரலாறு, மன்னர் கால வரலாறு. சாதி கட்டமைப்பு என்பது அப்படித்தான். தாத்தா ஒரு சாதி, மகன் ஒரு சாதி, பேரன் ஒரு சாதி என்பதுதான். பிறப்பு வழி சாதி என்பதல்ல, தொழில் வழி சாதி. சாதி பெயர் உண்டு, பிறப்பு வழி சாதி என்பது பன்னிரெண்டாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் உண்டு. யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளிர், யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. அகமணம் எம்முறை அப்பொழுது இல்லை. சாதியினுடைய கொடிய பண்புகள் இந்த எண்ணூறு ஆண்டுகளாக வந்தவை.